கதையின் பெயர் அறிவுக்கே வெற்றி. முரளி ஒரு சின்ன சிங்கம். குரங்கு வினோதங்கள் செய்யும் மகிழ்ச்சியான நண்பன். தாத்தா யானை ஞானம் நிறைந்த பெரியவர். காட்டின் நடுவே முரளி சிங்கம் தன்னுடைய வேகம், வலிமையை பற்றி பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறான்.
நான் வேகமாக ஓடுவேன். நான் மிகவும் வலிமை வாய்ந்தவன். இந்த காட்டில் என்னை வெல்ல யாராலும் முடியாது.
குரங்கு ஒரு மரத்தின் மேல் இருந்து குதிக்கிறது.
வேகம் மட்டும் போதாது சிங்கராஜா, அறிவும் தேவை.
அறிவா? அதுக்கு என்ன வேலை? வலிமை இருந்தால் போதும்.
தாத்தா யானை ஒரு அறிவு சோதனை போடுகிறார்.
முரளி மற்றும் குட்டி குரங்கு, இந்த மரத்தின் அடியில் ஒரு பழம் இருக்கிறது. யாரும் கை வைக்க முடியாத இடத்தில். அதை கொண்டு வாருங்கள். வெல்லும் அதானே சிங்கம்.
முரளி பலமாய் பழத்தை தள்ள முயல்கிறான். முடியவில்லை. குரங்கு தன் வித்தை காட்டுகிறது. ஒரு குச்சியைக் கொண்டு பழத்தை தள்ளி கீழே விழச் செய்கிறான்.
நான் ஒப்புக்கொள்கிறேன். அறிவு இல்லாமல் வலிமை பயனில்லை. நீதான் இக்காட்டின் சாமர்த்தியவான்.
வல்லமை பெரிது, ஆனால் அறிவே வெற்றி கொடுக்கும்.
இருவரும் நண்பர்களாகி அறிவும் வலிமையும் சேர்ந்தால் பெரிய செயல்கள் செய்ய முடியும் என்பதை புரிந்து கொள்கிறார்கள்.